அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இது maha periyava சொன்னது யூடியூப் சேனல். முப்பது ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஆடி மாதத்தின் பதினான்காம் நாள் செவ்வாய்க்கிழமை. பிற்பகல் ஒரு மணி நாற்பது நிமிடம் வரைக்கும் கிருத்திகை நட்சத்திரம், பின்பு ரோஹிணி நட்சத்திரம். மாலை ஏழு மணி முப்பது நிமிடம் வரைக்கும் தசமி திதி, பின்பு ஏகாதசி. இந்த நாள் சித்த யோகமும் அமிர்த யோகமும் கூடி வரும் நாளாக இருக்கு. இந்த நாள்ல உத்திரம் நட்சத்திரக்காரர்களுக்கும் ஹஸ்தம் நட்சத்திரக்காரர்களுக்கும் சந்திராஷ்டமம் நடைபெறுவதால் பேச்சில் மிக மிக கவனம் தேவை. இந்த நாளில் மேஷராசிக்கு நன்மை, ரிஷபம் ஆதாயம், மிதுனம் போட்டி, கடகம் புகழ், சிம்மம் லாபம், கன்னி தாமதம், துலாம் முயற்சி, விருச்சகம் வெற்றி, தனுசு ஆதரவு, மகரம் பரிசு, கும்பம் நிம்மதி, மீனம் உயர்வு. இந்த நாளில் அதிர்ஷ்டத்தை பெறக்கூடிய ராசிகள் விருச்சகம், சிம்மம், கடகம் மற்றும் மேஷம். இந்த நாளில் கவனமாக இருக்க வேண்டிய ராசிகள் கன்னி, தனுசு மற்றும் மகரம். இந்த நாள்ல நீங்கள் உங்கள் வீட்டின் அருகில் இருக்கக்கூடிய அம்பாள் ஆலயத்திற்கும் முருகனின் ஆலயத்திற்கும் கட்டாயம் போயிட்டு வாங்க. போகும்போது செவ்வரளி மலர் வாங்கிட்டு போங்க. செவ்வரளி மலர் சாற்றி இந்த ஆடி செவ்வாய் நாளில் முருகப்பெருமானையும் அம்பாளையும் வழிபட்டால் நினைத்த காரியமெல்லாம் நிச்சயமாக நடக்கும். இந்த நாள் உங்களுக்கு இனிய நாளாக அமையும். ஹரஹர சங்கர ஜெய ஜெயசங்கர மகாபெரிவா திருவடிப்பாதம் சரணம் சரணம். நல்லதே நடக்கட்டும்.